வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். மனித பேரபலத்தின் சாட்சியமாக மாறிவரும் யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் நேற்றைய தினம் 5 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதன்படி இதுவரையில் 52 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றில் 47 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் 4 எலும்புக்கூட்டு தொகுதிகள் பின்னி பிணைந்து காணப்படுவதாகவும் பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் 435 கிராம சேவகர் பிரிவில் மக்களின் காணிகள் இரகசியமான முறையில் கடற்படையினரால் அளவீடு செய்யப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண காணிக்கான மக்கள் உரிமை இயக்கத்தின் தலைவர் இ. முரளிதரன் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இது தொடர்பாக குறித்த பகுதியிலுள்ள கிராம அலுவலருக்கோ வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளருக்கோ தெரியப்படுத்தவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் இலங்கை கடற்படை பேச்சாளரிடம் வினாவிய போது இலங்கை கடற்படையினரால் பொதுமக்களின் காணிகளை அளவீடு செய்யும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படவில்லை என அவர் கூறினார். எவ்வாறாயினும் நாட்டை சூழ உள்ள கடல் மற்றும் கரையோர பகுதியில் வழமையாக முன்னெடுக்கப்படும் அளவீடுகள் மற்றும் ஆய்வுகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படுவதாகவும் கடற்படையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உள்நாட்டு சந்தையில் தேங்காயின் விலை வீழ்ச்சியடைந்துள்ளதாக விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றனர். கடந்த சில மாதங்களாக 220 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்ட தேங்காய் ஒன்று தற்பொழுது 100 ரூபாய் முதல் 170 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுகின்றது. இதனால் விற்பனை அதிகரித்துள்ளதாகவும் விற்பனையாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் எதிர்வரும் மாதங்களில் தேங்காய் விலை மேலும் வீழ்ச்சியடையக்கூடும் எனவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். இதே நேரம் தற்பொழுது சந்தையில் தேங்காய்க்கு மேலதிகமாக தேங்காய் இருப்பு அதிகரித்துள்ளதாகவும் விற்பனையாளர்கள் கூறுகின்றனர். இந்த வருடத்தின் கடந்த 6 மாதங்களில் நிகழ்ந்த வீதி விபத்துகளின் எண்ணிக்கை 1000 தாண்டியுள்ளது. அதன்படி 1274 வீதி விபத்துக்கள் பதிவாகியுள்ளன. அவற்றில் 1351 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் காவல்துறையின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டில் 1166 விபத்துக்கள் பதிவாகியுள்ள அவற்றில் 1222 பேர் உயிரிழந்திருந்தனர். கடந்த ஆண்டை விட இந்த வருடத்தில் வீதி விபத்துக்கள் அதிகம் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் தூய்மையான இலங்கை வேலை திட்டத்திற்கு அமைவாக அழகான வீடு வளமான குடும்பம் தொடர் வீடுகளை புனரமைக்கும் செயல் திட்டத்தை நேற்றைய தினம் ககவத்தை ஒபாத்த இலக்கம் 1 மேல் பிரிவில் ஆரம்பித்து வைத்தன. பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளால் குறித்த செயல் திட்டம் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இதன்போது மலையக மக்களின் வாழ்க்கையை பாதுகாப்பதையும் பெருந்தோட்ட துறையை மேம்படுத்துவதையும் நோக்காக கொண்டு குறித்த திட்டம் முன்னெடுக்கப்படுவதாகவும் பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்தார். அத்துடன் இந்த திட்டம் நுவரேலியா, பதுளை, கண்டி, மாத்தளை, இரத்தினபுரி, மாத்தறை, களுத்துறை, காலி, கேகாலை மற்றும் மொனரகலை ஆகிய மாவட்டங்களிலும் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் இத்திட்டத்தால் சுமார் 3000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பயனடைவார்கள் என பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இனிய பாரதி என்று அழைக்கப்படும் கே புஷ்பகுமாரின் சாரதியாக பணியாற்றிய செழியன் என்று அழைக்கப்படும் அழகரட்னம் யுவன்ராஜ் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் அவர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். முன்னதாக கிழக்கு மாகாணத்தில் முன்னெடுக்கப்பட்ட கொலைகள், ஆட்கடத்தல்கள், காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள், சட்டவிரோத துப்பாக்கி பாவனை, கப்பம் பெற்றமை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இனிய பாரதி என்று அழைக்கப்படும் கே புஷ்பகுமார் உள்ளிட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கைவிடப்பட்ட காற்றாலை திட்டங்களுக்காக அதானி நிறுவனத்திற்கு ஆரம்ப செலவுகளை அரசாங்கம் மீள செலுத்தும் கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த நிறுவனம் மேற்கொண்ட ஆரம்ப செலவுகளையே மீள செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் இலங்கை அரசு உள்ளதாக ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. மன்னார் மற்றும் பூநகரியில் 442 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான 350 மெகாவாட் காற்றலை மின்சார உற்பத்தி திட்டங்களிலிருந்து அதானி நிறுவனம் அண்மையில் விலகியிருந்தது. புதிய அரசாங்கம் மின்சார கொள்வனவு கட்டணத்தை மாற்ற முன்வந்ததை தொடர்ந்து குறித்த நிறுவனம் இந்த தீர்மானத்தை எடுத்திருந்தது. இந்த நிலையில் அதானி நிறுவனத்தினர் கடந்த மே மாதத்தில் இலங்கை அரசாங்கத்திற்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தனர். அதில் தமது நிறுவன அதிகாரிகள் இலங்கையில் நிலையான எரிசக்தி அதிகார சபையுடன் இணைந்து மேற்கொண்ட பணிகளுக்காக 3 மில்லியன் அமெரிக்க டாலர் உள்ளிட்ட ஆரம்ப செலவுகளை மீள செலுத்துமாறு தெரிவித்திருந்தது. எவ்வாறாயினும் இந்த நிறுவனம் தங்களுக்கு செலுத்தப்பட வேண்டிய மொத்த தொகையை இன்னமும் இறுதி செய்யவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
ஆனையிறவில் டிப்பருடன் கயஸ் வாகனம் மோதி பாரிய அளவில் விபத்து ஏற்பட்டுள்ளதுடனும் பயணிகள் பலத்த காயங்களுடன் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் நேற்றைய தினம் மாலை 5 மணியளவில் கிளிநொச்சி ஆனையிறவு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்து தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா சென்ற டிப்பருடன் கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த கயஸ் ரக வாகனம் நேருக்கு நேரே மோதி பாரிய அளவிலான விபத்து ஏற்பட்ட நிலையில் கயஸ் வாகனத்தில் பயணித்த பயணிகள் எந்தவித உயிர் சேதங்களுமின்றி பலத்த காயங்களுடன் தப்பியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பலத்த காயமடைந்த பயணிகள் சிகிச்சைகளுக்காக கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளன. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சம்பூர் படுகொலையின் 35வது நினைவு தின நினைவேந்தல் நிகழ்வு நேற்றைய தினம் மாலை சம்பூரில் உள்ள நினைவு தூபியில் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. இதன்போது சம்பூர் படுகொலையில் உயிரிழந்தவர்களுக்காக மலர் தூவி விளக்கேற்றி ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. நினைவேந்தல் நிகழ்வை பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினர், கிராம மக்கள், சமூக ஆர்வலர்கள் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்திருந்தனர். 1990ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 7ஆம் தேதியன்று இடம்பெற்ற குறித்த படுகொலை சம்பவத்தில் சம்பூர் பகுதியைச் சேர்ந்த சுமார் 57 பேர் படுகொலை செய்யப்பட்டிருந்தன. இதன் நினைவாகவே நேற்றைய தினம் உயிரிழந்தவர்களுக்கு ஆத்ம சாந்தி வேண்டி நினைவஞ்சலி நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. செம்மணி புதைகுழி யாராலும் மறக்க முடியாத கொடூர வரலாறு. இனி நீதியே தீர்வாக வேண்டும். சட்டக்கல்லூரி மாணவன் தெரிவிப்போம். செம்மணி புதைகுழி இது ஒரு பெயர் மட்டுமல்ல, இது யுத்தத்தால் காணாமலாக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான தமிழர்களின் மறைக்கப்பட்ட கதைகள், அழிக்கப்பட்ட உயிர்கள், அடக்கம் செய்ய முடியாத நினைவுகளின் அடையாளம் என்றும் இலங்கை சட்டக்கல்லூரி இறுதி வருட மாணவன் முகமது கான் உருக்கமாக தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். எதிர்வரும் ஆகஸ்ட் முதல் ஜப்பான் மற்றும் தென்கொரியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா 25 முழுமையான வரிகளை விதிக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இதனை தெரிவித்துள்ளார். காசாவில் இந்த வாரத்தில் சமாதான ஒப்பந்தம் கைச்சாத்தாகலாம் என அமெரிக்கா ஜனாதிபதி நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இஸ்ரேலுடனான 60 நாள் யுத்த நிறுத்தத்திற்கான முன்மொழிவுக்கு ஹமாஸ் சாதகமான தன்மையை கொண்டுள்ள நிலையில் ட்ரம்ப் இந்த நம்பிக்கையை வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு வாஷிங்டனில் ட்ரம்பை சந்தித்துள்ளார். எனினும் இந்த சந்திப்பின் சாராம்சம் எதுவும் இதுவரையில் வெளியாகவில்லை என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது.
தொழிலதிபர் எலான் மஸ்க் அமெரிக்காவின் மூன்றாவது கட்சியை தொடங்குவது ஆபத்து என அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விமர்சித்துள்ளார். அமெரிக்கா பார்ட்டி என்ற புதிய கட்சியை எலான் மஸ்க் ஆரம்பித்துள்ளார். எனினும் அமெரிக்காவில் மூன்றாவது கட்சி உருவாக்கப்படுவது குழப்பத்தை ஏற்படுத்தும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்தோனேசியாவின் தென்கிழக்கு பகுதியில் 8 மீட்டர் நீளம் கொண்ட மலைப்பாம்பின் வயிற்றுக்குள்ளிருந்து விவசாயி ஒருவரின் உடலம் மீட்கப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் உள்ள தோட்டம் ஒன்றில் நீளமான மலைப்பாம்பு ஒன்று போராடிக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது மலைப்பாம்பு நபர் ஒருவரை விழுங்கி இருப்பதனை அறிந்த அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் மலைப்பாம்பை கொலை செய்து வயிற்றுக்குள்ளிருந்த விவசாயியின் உடலத்தை மீட்டதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பவத்தில் 63 வயதுடைய ஒருவரே உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.